அன்பு உறவுகளுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மாதங்கள் இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை முழுமையாக முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர் பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பொதுவா ஒரு ஆண்டின் பலன்களை நிர்ணயிக்கிறது அந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகப்பெயர்ச்சி மற்றும் கிரகநிலை சஞ்சாரங்களை பொறுத்துதான் அந்த ஆண்டின் பலன்கள் நிர்ணயிக்கப்படுது அந்த விதத்துல இந்த ஆண்டு முதல் பெயர்ச்சியா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நிகழ இருக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க அஷ்டம ஸ்தானத்துல அமர்ந்து சனி பலவிதமான விதமான தொந்தரவுகளை உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருந்தாருங்கிறதுதான் உண்மை ஆனா இப்போ உங்க பாக்கியஸ்தானத்துக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி இனி உங்களுக்கு சனி பாக்கிய சனியா அருள் பாலிக்க போறார் அடுத்து இரண்டாவது பயிற்சியா மே பதினான்காம் தேதி குரு பகவானுடைய பயிற்சி நிகழ இருக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க லாபஸ்தானத்துல இருந்த குரு மே பதினான்காம் தேதி பயிற்சியாகி இனி விரைய குருவா சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஆண்டு குரு மூன்று இடங்கள்ல சஞ்சாரம் செய்ய போறார் அதாவது மார்ச் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்க லாபஸ்தானத்துல இருப்பார் மார்ச் பதினான்காம் தேதியிலிருந்து உங்க விரே ஸ்தானமான பன்னிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் திரும்பவும் அக்டோபர் பத்தாம் தேதி அவர் அதிசாரமா பெயர்ச்சி அடைஞ்சி கடகராசில உச்ச பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் மீண்டும் டிசம்பர் ஐந்தாம் தேதி பின்னோக்கி நகர்ந்து மிதனராசியில சஞ்சாரம் செய்ய போறார் அடுத்து மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு கடந்த கால உங்கள் உங்க சஞ்சாரம் செய்து உங்களுக்கு பலவிதமான தொந்தரவுகளை ஏற்படுத்தின ராகு மே பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் அடுத்து உபஜயஸ்தானம் மூன்றாம் பாவகத்துல இருந்த கேது பகவான் மே பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இரண்டாம் செய்ய இந்த பிரதான கிரகங்களான சனி குரு ராகு கேது மற்றும் இதர நிலைகளின் சஞ்சாரங்களின் படி இந்த ஆண்டு உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாம் கடகராசி என்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சந்திரன் இந்த ஆண்டு துவக்கத்துல சமசப்தம ஸ்தானத்திலிருந்து தன்னுடைய பெயர்ச்சியை துவங்குறார் அதே மாதிரி சனியும் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அதனால இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும் அதுவும் நண்பர்கள் வாழ்க்கை துணை புதுசா கல்யாணமாக கூடிய அமைப்புகளும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு நிறைய பேர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் யோகாதிபதியான குரு உங்க ராசிக்கு பதினோராம் பாவகத்துல இருந்து தன்னுடைய பயணத்தை துவக்குறார் அடுத்து பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடத்தை பார்க்கும் போது கடன் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார் மே மாதத்திலிருந்து கடன் கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும் ஆனால் கடனை வாங்கி தேவையில்லாத செலவுகள் பண்ணாதீங்க கடன் வாங்கி சில பேர் கல்யாணம் பண்ணலாம் பார்த்தா கடைசி நேரத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும் அதனால வாங்கின கடன் அப்படியே நிற்கும் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறதா இருந்தா சொத்து சேர்க்கைக்காக முயற்சி செய்யுங்க இல்லன்னா மேல் படிப்புக்கு முயற்சி எடுக்கலாம் இல்லைன்னா உங்க வியாபாரத்துக்காக புதிய தொழில் முதலீட்டுக்காக வாங்கணுமே தவிர கடனை வாங்கி வீட்டு செலவு பண்றது கடனை வாங்கி வீட்டுக்கு பொருள் வாங்குறது இதெல்லாம் பண்ணக்கூடாது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அமோகமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் குறிப்பா உங்க ராசியிலேயே யோகாதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதியான பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாய் இருக்கார் வருட ஆரம்பத்துல ஜனவரி ஒன்று இரண்டு ஆகிய நாட்களில் சந்திரனின் பார்வையில் செவ்வாய் இருக்கிறதுனால செவ்வாய் நீச்ச பங்கம் அடைகிறார் அதனால தொழில் சிறப்பா இருக்கும் இந்த ஆண்டுல வேலை வாய்ப்பு சிறப்பா இருக்கும் புதிய வேலை வாய்ப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் வேலையில இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஆசைப்பட்ட இடத்துல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை குழல் இந்த ஆண்டு நிகழும் குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு இருக்கவங்க மீண்டும் குடும்பத்தாரோடு ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும் வருட முற்பகுதியில் சனி அஷ்டமத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பாக்குறார் ஆனா வருட பிற்பகுதியில் சனி பயிற்சிக்கு பிறகு அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பகவானுடைய பார்வை இரண்டாம் இடத்திலிருந்து விலகும் காரணத்தினாலே நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க நிறைய பேர் பணம் இல்லை கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகம் இருக்கு பிரிஞ்சு இருக்கீங்க கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் சனி பகவானுடைய பெயர்ச்சி காரணமா பிரிஞ்சவங்க ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும் கஷ்டங்கள் விலகும் தன வருமானம் பெருகும் ஜனவரியிலிருந்தே உங்களுக்கு மேக்சிமம் நற்பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிரும் மார்ச் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம் ஜனவரி மாதத்திலிருந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு அமோகமான பலன்கள் கிடைக்கும் கடைசி காலகட்டம் நவம்பர் டிசம்பர் மாதமும் உங்களுக்கு கெட்டது கெடுபலன்கள் பெரும்பாலும் நடக்காது நல்லதுதான் ஆனா சுமாரான பலன்கள்ங்கிறது கிடைக்கும் ஆனா கெடுபலன்கள் கிடைக்காது தொழில் தொடங்குறதுக்கு உண்டான அமைப்பு சிறப்பாக இருக்குது இந்த ஆண்டில் உத்தியோக மேன்மை இருக்கும் சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் ஏன்னா சுகஸ்தானத்தையும் குரு பஞ்சம பார்வையா பாக்குறார் ஆறாம் பாவகத்தை பாக்குறார் கடன்கள் நிவர்த்தியாகும் அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்போ நீண்ட காலமா இருந்த வழக்குகளில் இருந்து விடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும் நீங்க செய்யாத தப்புக்கு உங்களை கூப்பிட்டு மத்தவங்களுடைய இன்ஃபுளுஸ் யூஸ் பண்ணி போலீஸ்ல கேஸ் கொடுக்கறது வழக்கு தொடுத்திருப்பாங்க எல்லா இடத்துலையும் உங்களுக்கு எதிராக இருந்த எல்லா சூழலும் சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு மாறப்போகுது இந்த ஆண்டு பிறந்ததுக்கு எப்படி என்ன பிரச்சனை மாறுச்சுன்னே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும் யார் உங்களுக்கு எதிராக கேஸ் கொடுத்தாங்களோ அது அவங்களுக்கு எதிராவே திரும்பவும் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு மொத்தத்துல மாற்றங்கள் தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய இழந்த செல்வாக்க மட்டும் இல்லாம இழந்த செல்வத்தையும் மீண்டும் பெறக்கூடிய இந்த உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும் ஒரு சிலர் ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டியிருப்பீங்க ஒரு சிலர் கிரெடிட் கார்டில் பணத்தை விட்டுருப்பீங்க ஒரு சிலர் எங்கேயாவது சூதாட்டம் கேம் ஆன்லைன் கேம்னு விளையாடி பணத்தை இழந்திருப்பீங்க அது எல்லாமே மீண்டும் திரும்ப கிடைக்கிறதுக்குண்டான சூழல் இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயமாக பிறக்கும் இந்த ஆண்டுக்குண்டான பரிகாரம் தந்தை வழி முன்னோர்கள் வழிபாடு செய்யறது மிகவும் அவசியம் தந்தை வழி முன்னோர் வழிபாடுன்னா உங்க வீட்டுல ஆல்ரெடி அப்பா இருந்தா இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு அப்பா மூலமா திதி கொடுக்க வைங்க அப்பா இல்லைங்கிறவங்க நீங்க உங்க அப்பாக்கோ முன்னோர்களுக்கோ ப்ராப்பரா திதி கொடுக்கணும் எப்போனா தை அமாவாசை புரட்டாசி அமாவாசை ஆடி அமாவாசை தினங்கள்ல மட்டும் இல்லாம மாத மாதம் வரக்கூடிய எல்லா அமாவாசை உங்க முன்னோர்கள் சார்பா முன்னோர்களுக்காக திதி முயற்சி பண்ணுங்க பழக்கம் இல்லாதவங்க இனிமே கத்துக்கோங்க ஏன்னா நம்ம முன்னோர்களுக்கு நல்லது பண்ணும்போது அவங்க நம்ம வழி தோன்றல்களுக்கு ஆசிர்வாதம் பண்ணுவாங்க நம்ம குழந்தைகள் சந்தோஷமா இருப்பாங்க இந்த ஆண்டு முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு முன்னோர் வழிபாடு மட்டுமே சிறப்ப உண்டாகும் குரு விரயமோட்ச ஸ்தானத்துக்கு வர வரும்போது செலவுகள் சற்று அதிகமாகும் அந்த செலவுகள் நல்ல செலவுகளை அமைகிறதுக்கு இந்த முன்னோர் வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு தேவைப்படும் உங்க வீட்டில் வயதான சுமங்கலிகள் யாராவது இறந்திருந்தா அதாவது முப்பது வயசுலேருந்து அறுபது முந்நூறு வயசில் யாராவது சுமங்கலிகள் இறந்திருந்தா அவங்களுடைய ஞாபகார்த்தமா சுமங்கலி வழிபாடு செய்கிறது சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சௌபாகிய பொருட்கள் மங்கள பொருட்கள் கொடுக்கிறது இதெல்லாம் பண்ணும்போது உங்க குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும் உங்க குடும்ப சந்ததி வளரும் வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் அனைத்தும் கோச்சார அடிப்படையிலான பொது பலன்கள் தான் கோச்சார பலன்கள் மேக்சிமம் இருபது சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதம் அளவுக்கு தான் எல்லாருக்குமே பலன் கொடுக்கும் மற்றபடி எழுபத்தி இருந்து எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய ஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நிர்ணயிக்கப்படும் அதனால கோச்சாரத்துக்கும் சுய ஜாதகத்துக்கும் நிறைய மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும் உங்க சுய ஜாதகப்படி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கும் தற்போதைய பிரச்சனை தீர்றதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணணும் இந்த ஆண்டு சிறக்க என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுங்கிறதையெல்லாம் உங்க சுய பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்